Hi friends, welcome to Parees Constructions and Architects. நான் உங்கள் இன்ஜினியர் ஏ Parees. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஒரு வாடகைக்கு வீடோ இல்லை கடையோ எடுக்க போகிறோம், நம்ம வாடகை காசு கொடுத்து அங்கே தங்க போகிறோம், ஸ்டே பண்ண போகிறோம் அப்படின்னா, அந்த வாடகை எடுக்கிறதுக்கு முன்னாடி அந்த பில்டிங்கில் எப்படி எப்படிலாம் இருக்கணும், அந்த பில்டிங் எந்த மாதிரிலாம் இருக்கணும்னு சொல்லி தான் இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Parees கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அண்ட் ஆர்கிடெக்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளோட ஒரு யூடியூப் சேனலையும், இன்ஜினியர் ஏ Parees அப்படிங்கிற இன்னொரு யூடியூப் சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டு யூடியூப் சேனலுமே பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ரிலேட்டட் வீடியோ தான். ரெண்டு யூடியூப் சேனலுமே பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு வாடகைக்கு குடியிருக்க போகிறோம் அப்படின்னா அந்த வாடகை கட்டணம் நம்மளோட வருமானத்துக்கு கரெக்டாக இருக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கணும். ரெண்டாவது, நம்ம வாடகைக்கு எடுக்கக்கூடிய பில்டிங் நம்ம என்ன பர்பஸ்க்கு எடுக்கிறோமோ அதுக்கு பீஸ்ஃபுல்லாக இருக்குமா அப்படின்னு பார்த்துக்கணும். இப்போ நம்ம வீட்டில் ஒரு உதாரணமாக ஒரு 5 பேர் இருக்கோம் அப்படின்னா, ஒரு ரூம் உள்ள ரூம் எடுத்தால் சாதகமா இல்லை ரெண்டு ரூம் எடுத்தால் சாதகமா அப்படிங்கிறத யோசிக்கணும். அதே மாதிரி அந்த வாடகைக்கு எடுக்கக்கூடிய பில்டிங் இப்போ கடையாக இருக்குது அப்படின்னா அந்த கடை வைக்கக்கூடிய கடை அந்த இடத்துல ஓடுமா, பிஸ்னஸ் நல்லா நடைபெறுமா அப்படிங்கிறத பார்த்துக்கணும். இப்போ வீடு எடுக்கிறோம், நம்ம வந்து ஊர்லேயே தங்கி தான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம், சொந்த ஊர் இல்லாமல் பக்கத்தில் உள்ள ஒரு ஊருக்கு போய் ஒர்க் பண்ணிட்டு வர்றோம் அப்படின்னா, இப்போ பஸ்ஸில் தான் போயிட்டு வர்றோம் அப்படிங்கிறப்ப அந்த பில்டிங் நம்ம பஸ்ஸில் போயிட்டு வர்றதுக்குள்ள வேவில் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம ஒரு ஊரில் இருக்கோம், அந்த ஊர்லேருந்து 15 கிலோமீட்டரில் போனால் நம்ம வேலை பார்க்குற ஊர் வந்துடுதுன்னு வச்சுக்குவோம். அந்த ஊர் வழியாக தான் போகுது அப்படின்னா பிரச்சனை இல்லை. இது நீங்கள் ஆப்போசிட் டைரக்ஷனில் உள்ள ஊரில் வேலை பார்க்குறீங்க அப்படின்னா இங்கேருந்து நீங்கள் பஸ் ஸ்டாண்டுக்கு ஒரு பஸ்ஸு, அதுக்கப்புறம் அங்கேருந்து நீங்கள் வேலை பார்க்குறதுக்கு ஒரு பஸ் போகிற மாதிரி இருக்கும். அதை கரெக்ட் பண்ணிக்கிட்டு அதுக்கேற்றாப்புல வீடு வாடகைக்கு பார்த்துக்கணும். கடைகளுக்கு வந்தோம் அப்படின்னா பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ் இருக்கான்னு பார்க்கணும். ரொம்ப மெயின் ரோடாக இருக்குன்னு சொல்லி பார்த்து எடுத்துட்டோம், எல்லா கடையும் ஓடுது, நம்ம கடையும் ஓடுன்னு சொல்லி எடுத்துட்டோம்னா அது மெயினாக பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் நம்ம பில்டிங் வீடாக இருக்க இடத்துல தண்ணி, சாக்கடை எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கணும். இதுக்கு முன்னாடி அந்த வீட்டில் யார் குடியிருந்தாங்களோ அவங்கள்ட்ட விசாரிச்சுக்கணும். அவங்கள்ட்ட விசாரிச்சா தான் கரெக்டாக தெரியும். ஏன்னா அந்த ஹவுஸ் ஓனரை பற்றி ஃபுல் டீட்டெயில், அந்த ஏரியாவை பற்றி டீட்டெயில் எல்லாமே நமக்கு கிளியராக தெரியும். அதுக்கப்புறம் நம்ம என்னத்தை மெயின் பண்ணணும் அப்படின்னா அந்த பில்டிங்கோட இபி சர்வீஸை பற்றி மெயினாக பார்க்கணும். என்ன இபி சர்வீஸை பற்றி பார்க்கணும் அப்படின்னா, சில இடத்துல ஒரு 2 வீடு 3 வீடு சேர்ந்து ஒரே இபியை கொடுத்து அந்த இபியை டிவைட் பண்ணி கட்டிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி பண்ணால் நமக்கு கூட தான் வரும். ஏன்னா இப்போ யூனிட்டுக்கு ஏற்றாப்புல அந்த ரேஞ்சுக்கு ஏற்றாப்புல காஸ்ட் ஆகிறதுனால நமக்கு கூட வந்துடும். ஸோ அதை தனித்தனியாக இண்டிவிஜுவலாக இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கணும். இது வீட்டுக்கும் பார்த்துக்கணும், பில்டிங்காக இருந்த கடையாக இருந்தாலும் இதை நம்ம பார்த்துக்கணும்.
அதுக்கப்புறம் நம்ம கொடுக்குற அட்வான்ஸுக்கு பேப்பரில், அதாவது பத்திரத்தில் எழுதி வாங்கிடணும். இவ்வளோ அட்வான்ஸ் கொடுத்துருக்கோம், இவ்வளோ வாடகை அப்படின்னு சொல்லி அட்வான்ஸுக்கு எழுதி வாங்கிடணும். அதே மாதிரி எத்தனை இயருக்கு ஒரு தடவை இந்த நம்மளோட வாடகையை சேஞ்ச் பண்ணுவாங்க அப்படிங்கிறத பார்த்து எழுதிக்கணும். அதுக்கப்புறம் இந்த தண்ணி பில்லாம் யாரோட சேரும், ட்ரைனேஜுக்குள்ள பில்லாம் யாரோட சேரும், டேக்ஸ், அதாவது உள்ளாட்சி பாடிக்குள்ள டேக்ஸ்லாம் யாரோட சேரும் அப்படிங்கிறத எல்லாமே டீட்டெயிலாக அந்த டாக்குமெண்ட்டில், பத்திரத்தில், அக்ரிமெண்ட்டில் எழுதி வச்சுக்கணும். அதெல்லாம் பெட்டராக இருக்கும். இதெல்லாம் தான் காமனாக நம்ம வாடகைக்கு பில்டிங் எடுக்கிறவங்களுக்கு பார்த்து வாடகைக்கு எடுக்கிறது யூஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு யூஸ் ஆன மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ் ஆகும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோட லிங்கை ஷேர் பண்ணி விடுங்க. Parees constructions and architects அப்படிங்கிற யூடியூப் சேனலையும், இன்ஜினியர் ஏ Parees அப்படிங்கிற இன்னொரு யூடியூப் சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.